தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் ஒன்றாக இருக்கிற புறநானூற்றின் இரண்டு அழகிய பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். அந்த இரண்டு பாடல்களும் நாற்பத்தி ஆறாவது பாடலும் முன்னூற்றி எண்பத்தாறாவது பாடலும். இந்த இரண்டு பாடல்களையுமே எழுதிய புலவர் கோவூர் கிழார் அப்படிங்கிற ஒரு புலவர். இந்த புலவரை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தாலும் திரும்ப ஞாபகத்திற்காக திரும்பவும் நான் சொல்கிறேன். இவர் சங்க இலக்கியத்தில் பதினேழு பாடல்களை பாடியிருக்கிறார். அதாவது புறநானூற்றில் பதினைந்து பாடல்களும் நற்றிணையில் ஒன்று, குறுந்தொகையில் ஒன்று, ஆக பதினேழு பாடல்கள் பாடியிருக்கிறார் இந்த புலவர். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா மிகுந்த, அதாவது நற்குணம் வாய்ந்தவர் இந்த கோவூர் கிழார். இவருக்கு ஏதேனும் அநீதி நடந்தனா, யாருக்காவது நடந்ததுன்னா அவங்களை காப்பாற்றுவது தன்னுடைய கடமை என்று நினைக்கக்கூடிய ஒரு புலவர். இரண்டு மன்னர்களுக்கு இடையே போர் மூளும் பொழுது அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தவர். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையிலே போர் மூண்ட பொழுது அவ்வாறு அவர் முயற்சி செய்து அந்த சமயத்திலே போரை தடுத்து இருக்கிறாரு. சரி, இந்த புலவர் பற்றி ஓரளவு நான் சொன்னேன். இவருடைய பெ பெயரில் கோவூர் என்ற பெயர் அமைந்ததற்கு காரணம் இவருடைய சொந்த ஊர் கோவூராக இருந்திருக்க வேண்டும். அது சோழ நாட்டின் ஒரு பகுதியாக இருந்திருக்குது. இந்த கோவூர் கிழாருக்கும் நலங்கிள்ளி அப்படிங்கிற சங்ககால சோழ மன்னனுக்கும் இடையிலே ஆழ்ந்த நட்பு இருந்திருக்குது. இந்த நட்பின் காரணமாக அவனுடைய அவர் தங்கி இருந்திருக்கிறாரு வெகு நாட்களாக உறையூரில். ஆனால் அந்த மன்னன் இறந்து விடுகிறான். இறந்த உடனே அவருக்கு அங்கே உறையூரில் இருக்க பிடிக்காம அவர் கோவூருக்கே போய்விடுகிறார். திரும்பவும் அவர் அங்கே வரவேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அது எப்பொழுது அப்படின்னா, இரண்டு குழந்தைகளின் மரண தண்டனை பற்றி அவர் கேள்விப்பட்டு வேகமாக உறையூருக்கு விரைகிறார். ஏன், யாரு தண்டனை கொடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா, குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் அப்படிங்கிற மன்னன் நலங்கிள்ளிக்கு பிறகு அரசாள வருகிறான். அப்போ அவனுக்கு பெயர் ஏன் குளமுற்றத்து துஞ்சிய அப்படின்னு வந்ததுன்னா, அவன் பின்னாட்களில் குளமுற்றம் அப்படிங்கிற இடத்துல இறந்து போனனால அந்த பேர் வந்திருக்குது. அவனுடைய பெயர் கிள்ளி வளவன். நலங்கிள்ளிக்கு பிறகு அவன் அரசு கட்டில் ஏறுகிறான். இந்த மன்னனு வாழ்ந்த காலத்தில் கோவூர் கிழார பல தடவை அழைத்திருக்கிறான். நீங்கள் வந்துருங்க, உறையூருக்கு வந்து விடுங்கள் அப்படின்னு பல முறை அழைத்தும் இவர் வரலை. ஏன்னா தன்னுடைய நண்பனான நலங்கிள்ளியின் நினைவு அவரை வாட்டுறதுனால அவனுடைய இறப்பிற்கு பிறகு அவர் அங்கே வர விரும்பாம கோவூர்ல தங்கியிருக்கிறார். இப்போ இந்த முதல் பாடல் நாற்பத்தி ஆறாவது பாடல் வஞ்சித்திணை சார்ந்த பாடலாக அமைந்திருக்குது. வஞ் துறையானது என்னன்னா துணை வஞ்சி அப்படிங்கிற துறையின் கீழ் அமைந்திருக்குது. இப்போ துணை வஞ்சி அப்படிங்கிற துறை ஏன் அப்படின்னா, யாரையாவது காப்பாற்ற வேண்டும் என்று, அரசனிடம் சந்து செய்து பாடுவது தான் துணை வஞ்சி துறையின் கீழே வருது. அதனால இதற்கு துணை வஞ்சி அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்குது இந்த துறைக்கு. சரி, இப்போ நம்ம கதைக்கு வரலாம். இந்த கதையில ஒரு ரெண்டு குழந்தைகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட இருந்தது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது யாருன்னு பார்க்கலாம். மலையமான் திருமுடிக்காரி அப்படிங்கிற ஒரு மன்னனை பற்றி சொல்லணும். அந்த மன்னன் காரி என்ற பெயர் அவனுக்கு ஏன் வந்தது அப்படின்னா, அவனுடைய குதிரையின் பெயர் காரி அப்படிங்கிறதுனால அந்த குதிரையை அவன் அதில் செலுத்தி வருவதனால அவனுக்கு மலையமான் திருமுடிக்காரி அப்படிங்கிற பேர். திருக்கோவலூர் அவனுடைய ஊர். இந்த மன்னன் பெரு வீரம் படைத்த மன்னன். இவன் இவனை யாரும் எதிர் எதிர்த்து போரிட்டு வெற்றி கொள்ள முடியாது அப்படிங்கிற காரணத்தினால யாராவது பெரிய அரசர்களுக்கு இடையிலே போர் நடக்கும் பொழுது அவனுடைய துணையை நாடுவார்கள். அதற்காக அவனுக்கு பெரும் பொருள் கொடுப்பார்கள். அவன் யார் பக்கம் இருக்கிறானோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதனால வெற்றி பெற்றவர்கள் அவனுக்கு பெரும் பொருள் பரிசாக கொடுப்பார்கள். அந்த பரிசை எல்லாமே அவன் புலவர்களுக்கும் இரவலர்களுக்கும் வாரி வழங்குகிற வள்ளன்மை மிக்கவன். அதனால கடையெழு வள்ளல்கள்ல அவன் ஒருத்தனாக அந்த மலையமான் திருமுடிக்காரி ஒருவனாக விளங்கி இருக்கிறான். அதனால புலவர்களுக்கெல்லாம் அவன் மிகவும் பிரியமுடையவனாக, அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடியவனாக, என்னதான் பேரரசர்கள் கொடை அளித்தாலும் கூட இவன் மிகவும் எளிமையானவனாக இருப்பதால் புலவர்களுக்கு இவனை மிகவும் பிடிக்கும். அவ்வாறு வாழ்கின்ற தன்மை உடையவனாக இந்த மலையமான் திருமுடிக்காரி இருந்திருக்கிறான். ஆனால் தகடூரை ஆண்ட அதியமானிடம் இவன் ஒரு முறை தோல்வியை தழுவியிருக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் வல்வில் ஓரி அப்படிங்கிறவனும் கடையெழு வள்ளல்ல ஒருத்தர் தான். அந் அவரை இவன் தோற்கடித்து இருக்கிறான். ஆக ஒரு ஒரு சமயம் வெற்றி, ஒரு சமயம் தோல்வி அப்படிங்கிறது வந்தாலும் இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி நலங்கிள்ளிக்கு பிறகு அரசுக்கு வந்த கிள்ளி வளவன், அவனுக்கும் இவருக்கும் பகை இருக்கிறது. ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் மலையமான் திருமுடிக்காரி இறந்து போறான். இறந்து போன உடனே எல்லோரும் மூச்சு விடுறாங்க. ஏன்னா அப்பா மிகப்பெரிய இடையூறு நீங்கிவிட்டது, இனிமே நமக்கு கவலை இல்லை அப்படின்னு இந்த சோழன் கிள்ளிவளவன் நினைக்கிறான். ஆனாலும் அவனுக்கு யாராவது குழந்தைகள் இருக்கிறாங்களா அப்படின்னு அவன் அமைச்சர்களை கேட்குறான். எதற்காக கேட்குறாரு அப்படின்னு கேட்கும்போது, குழந்தைகள் இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அவங்க திரும்ப போரிட அங்கே அங்கங்கே சச்சரவை கிளப்புவார்கள், அதனால் இருக்கிறார்களான்னு கேட்டால், இரண்டு சிறு குழந்தைகள், பச்சிளம் பாலகர்கள், மூன்று வயதே கூட நிரம்பாத குழந்தைகளைப் போல இருக்கிறாங்க, அவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே, எந்த குழந்தையாக இருந்தால் என்ன, அவை பாம்பின் குட்டிகள், அவர்களை உடனே பிடித்து வாருங்கள் என்று சொல்ல அந்த குழந்தைகளை பிடித்து வந்துட்டாங்க வீரர்கள்.
அவங்களுக்கு இந்த மன்னன் மரண தண்டனையை விதிக்க எண்ணமிடுகிறான். மரண தண்டனையும் விதிக்கப்பட்டு விட்டது. பெரிய மன்றத்திலே கூடியிருக்கிறாங்க. அந்த இரண்டு குழந்தைகளும் அங்கே நிற்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய நிலையை பார்த்தால் யாருக்குமே கல் மனமும் கசிந்து உருகும் பரிதாபத்திற்கு உரிய தோற்றத்தோடு அந்த குழந்தைகள் அங்கே நிற்கிறார்கள். கோவூர் கிழார் இதை பற்றி கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்ட உடனேயே இப்படி தண்டனை நிறைவேறப் போகுது அப்படின்னு தெரிந்த உடனேயே அவர் உறையூருக்கு கிளம்பிடுறாரு. வேகமாக அவர் உறையூருக்கு வந்து சேர்ற அன்றைக்குத்தான் தண்டனை நிறைவேற்றப்பட போகுது. நேரே அவர் அந்த பொதுமன்றத்துக்கு போயிடுறாரு. போய்விட்டு அந்த வீரர்களை, தண்டனையை சற்று நேரம் நிறுத்தி வைங்க, நான் அரசர்கிட்ட பேசணும் அப்படின்னு புலவர் சொல்றாரு. அவருடைய பேச்சுக்கு மறுபேச்சே கிடையாது. ஏன்னா உறையூரிலே வெகு காலமாக இதற்கு முன் இருந்த அரசன் நலங்கிள்ளியுடன் நட்புடன் இருந்தவர் இல்லையா, புலவரை அனைவரும் அறிவார்கள். அதனால அவர் சொன்னதை கேட்டு அவர்கள் நிறுத்தி வைத்து இருக்கிறார்கள். இப்போ அரசனை பார்க்க போகிறார் கிள்ளிவளவனை. இவனை, புலவரை, இவ்வளவு காலம் நான் உங்களை அழைத்து நீங்க வரவே இல்லையே, இப்பொழுதுதான் உங்களுக்கு மனது வந்ததா அப்படின்னு சொல்லி அவன் வரவேற்கிறான். வாங்க புலவரே அப்படின்னு வரவேற்று சொன்ன உடனே அவர் சொல்றாரு, மிகப்பெரிய அநீதி ந நடக்காமல் தடுப்பதற்காகத்தான் நான் இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன அநீதி? உங்களுக்கு யார் அநீதி செய்வது? யார் என்று சொல்லுங்கள், அவர்களை உடனே அழித்து விடுகிறேன் அப்படின்னு அரசன் சொல்ல, அநீதி உன்னால் இழைக்கப்பட போவதாக நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் வந்தேன், நீ என்னோடு கிளம்பி வா அப்படின்னு சொல்லி அவன் மன்றத்துக்கு அழைத்து போறாரு புலவர். அந்த தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய அந்த ம அந்த இடத்துல அவனை அழைத்து கொண்டு வந்து ஒரு பாடல், அந்த பாடலை பார்த்துட்டு நான் கதையை தொடர்றேன். நாற்பத்தி ஆறாவது பாடல் புறநானூற்றிலே. நீயே புறவின் அல்லல் அன்றியும் பிறவும் இடுக்கண் பலவும் விடுத்தோன் மருகனை. அவர் சொல்றாரு, நீயே அரசரை கிள்ளிவளவனை பார்த்து புலவர் சொல்றாரு, புறவின் அல்லல் அன்றியும், அதாவது புறாவுடைய துன்பத்தை தீர்த்தவன், அதுவும் பிறவும் மற்றவர்களுடைய இடுக்கண்ணா துன்பத்தையும் தீர்த்தவனாகிய பலவும் பல வகையான துன்பத்தை தீர்த்தவனாகிய சிபி சக்கரவர்த்தியைத்தான் இங்க குறிப்பிடுறாரு. அவனுடைய மருகனை அப்படின்றாரு, அவனுடைய வழித்தோன்றல் நீ. சிபி சக்கரவர்த்தி ஒரு புறாவை காப்பாற்றுவதற்காக, அதே நேரத்தில் பருந்து தன்னுடைய இரை என்று சொன்னதுனால தராசில் நின்று அந்த புறாவின் எடைக்கு எடை தன்னுடைய தொடையில் இருந்த தசையை அரிந்து கொடுத்து அந்த புறாவின் உயிரை காப்பாற்றியவன். அதே நேரத்தில் பருந்தினுடைய இரைக்கு தானும் தயாராக தன்னுடைய உடலின் ஒரு பகுதியை கொடுப்பதற்கும் தயாராக இருந்தவன் அந்த சிபி சக்கரவர்த்தி. இங்கே அதைத்தான் குறிப்பிடுகிறார் புலவர். நீயே புறவின் அல்லல் அன்றியும் பிறவும் இடுக்கண் பலவும் விடுத்தோன் மருகனை.
இவரே, ஆனால் இவங்க யாரு? அந்த குழந்தைகளை பார்த்து கேட்குறாரு. இவரே புலன் உழுது உண்மார் புன்கண் அஞ்சி. புலன் உழுது அப்படின்னா அறிவை உழுது, அறிவு என்பதை உழுது அதனால் கிடைக்கக்கூடிய பலனை அதனால் வாழக்கூடியவர்கள். புலன் உழுது உண்மார் அப்படின்னா அறிவை உழுத கற்றவர்கள், புலவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவர் அதனால் வாழ்கின்றவர்கள். உண்மார் புன்கண் அஞ்சி, அவர்களுடைய துன்பத்தை காண்பதற்கு அஞ்சி, தமது பகுத்துண்ணும் தன்னிழல் வாழ்நர். தம்முடைய பொருளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து பகுத்து வாழக்கூடிய, அவர்களுக்கு நிழலாக இருக்கக்கூடியவனுடைய வழியில் பிறந்தவர்கள் இந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்றாரு. நீ கருணை கருணை மிக்க அந்த சிபியின் வழி வந்தவன், இந்த குழந்தைகளோ எல்லோருக்கும் கொடுத்து மகிழக்கூடிய ஒருவனுடைய வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லிட்டு, களிறு கண்டு அழும் அழால் மறந்த புன்தலை சிறார் மன்று மருண்டு நோக்கி விருந்தின் புன்கண் நோவுடையர். இங்க களிறு கண்டு அழும், இங்கே அவனுக்கு என்ன தண்டனை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா, யானையின் காலை இடரோட அவங்க தலையை இடரும்படியான ஒரு தண்டனை. அங்கே யானை அவர்களுக்கு கொல்லுவதற்காக தயாராக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த யானையை பார்த்து களிறு கண்டு அழும் அழால் மறந்த அப்படின்னு சொல்றது. இந்த யானையை இந்த ரெண்டு குழந்தைகளும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க தந்தையை நினைத்து அழுது கொண்டு இருக்கிறவங்க அந்த அழுகையை மறந்து ஏதோ யானையை வந்து புதுமையான ஒரு பொருள் என்று நினைத்து பார்த்து தங்களுடைய அழுகையை மறந்து சிரித்து கொண்டிருக்கிறார்களாம். அவ்வளவு பச்சிளம் குழந்தைகள். அழ அழால் மறந்த புன்தலை சிறார். அவங்க பிடித்து கொண்டு வரும் பொழுது அந்த குழந்தைகளுடைய தலையெல்லாம் எண்ணெய் காணாமல் பரட்டை தலையாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட பரிதாபமான தோற்றம். மேலும் சிறிய குழந்தைங்கிறதுனால புன்தலை அப்படிங்கிறதுக்கு இங்கே பொருள் வந்து சிறிய தலையை உடைய சிறார் அப்படின்னு, சிறுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள எப்படி இருக்கிறாங்க பாரு, அந்த யானையை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள கொல்ல வர யானை தங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிற யானை என்று கூட தெரியல அவங்களுக்கு. அவங்க இந்த மன்று மருண்டு நோக்கி அவங்களோட துன்பம் என்னன்னா, இந்த மிகப்பெரிய பொதுமன்றம் கூடியிருக்குதுல்ல, அதை பார்த்து இவங்க எல்லாரும் கூடியிருக்கிறாங்க, நடுவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மருண்டு பார்த்து கொண்டு இருக்கிறாங்களாம். மன்று மருண்டு நோக்கி விருந்தின் புன்கண் நோவுடையார். அவங்களுடைய நோவு என்னன்னா, அவங்களுக்கு ஏற்பட்ட வருத்தம் என்ன அப்படின்னா, புதுமையான ஒரு இடத்துல தன்னுடைய தந்தை எல்லாரையும் இழந்து விட்டு, தன்னுடைய சுற்றத்தாரை இழந்து விட்டு புதியவர்கள் இருக்கிற இடத்துல அவங்கள பார்த்து மறு மருட்சி அடைந்து நோக்குகிற அந்த புதியதான ஒரு நோவு உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு துன்பம் உடையவர்கள், புதுமையான ஒரு துன்பம் உடையவர்கள், இதுவரை அவங்க அடையாத அந்த துன்பத்தை உடைய அந்த குழந்தைகளை பார்.
கேட்டனை ஆயின் நீ வேட்டது செய்மே. அதை நான் சொல்லிட்டேன், நீ நான் சொல்லுவதை கேட்பாயாக இருந்தால் கேள், இல்லாவிட்டால் நீ விரும்பியதை செய் அப்படின்னு புலவர் சொல்றாரு. இவருடைய பாடலை அவன் கேட்கிறான் அந்த மன்னன் கிள்ளிவளவன். அதுவரை அந்த குழந்தைகளை அவன் பகைவனுடைய மகன்கள் அப்படின்னு நினைச்சு பார்த்திருக்கிறாரு. அதனால பாம்பின் குட்டிகள் அப்படின்னு நினைத்து பார்த்தவர். இப்பொழுது அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது இந்த புலவர் சொன்ன வார்த்தைகள் அவன் மனதிலே தைக்கிறது. நாம் என்ன ஒரு காரியம் செய்தோம், ஒரு கோழைத்தனமான இந்த குழந்தைகளா மிகப்பெரிய பேரரசுக்கு எதிரிகள் என்று நான் கொல்ல துணிந்தேன் அப்படின்னு நினைக்கிறான். அவனுடைய மனம் வேதனைப்படுகிறது. சே, நான் எப்படிப்பட்ட செயல் செய்ய இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவூர் கிழாரை பார்த்து, புலவரே, நீங்கள் அந்த குழந்தைகளை காப்பாற்றவில்லை, மிகப்பெரிய பழியிலிருந்து என்னை அல்லவா நீங்கள் காப்பாற்றி இருக்கிறீர்கள், என்னை மன்னித்து விடுங்கள், அவர்களை நான் விடுதலை செய்கிறேன்னு சொல்லிட்டு மரண தண்டையை நிறுத்தி விடுகிறான். நிறுத்திவிட்டு அவர்களை அணைத்து கொண்டு அந்த குழந்தைகளை அவனே பாதுகாக்கிறான். இதற்கு பின் உள்ள கதை என்னன்னா, அவனே அவர்களை வளர்க்க வளர்க்கிறான், தன்னுடைய பொறுப்பிலே வளர்க்கிறான். வளர்த்து பின்னாட்களில் இவனுடைய மகனுடைய காலத்தில் அவர்கள் படைத்தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் சரித்திரம் வரலாறாக இருக்குது. இந்த அழகிய பாடல் நாற்பத்தி ஆறாவது பாடலானது இரண்டு குழந்தைகளை காப்பாற்றிய கோவூர் கிழாரின் உயர்ந்த செயலை நமக்கு கூறுகிறது. அடுத்த பாடல் முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது பாடலை பற்றியும் நாம் பார்க்கலாம். இப்போ போன பாடல்ல கிள்ளிவளவன் பற்றி நாம் பார்த்தோம். இவன் என்ன இவ்வளவு இரக்கம் இல்லாத அரக்க நெஞ்சம் படைத்தவனா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கக்கூடும். ஆனால் அந்த கிள்ளிவளவனுக்கு இன்னொரு புறம் இருக்குது. அதை பற்றி தான் இன்னொரு பாடல்ல அவனை வாழ்த்தி பாடுவதாக இதே கோவூர் கிழார் வாழ்த்தி பாடுவதாக ஒரு பாடல் அமைந்திருக்குது. அதையும் நாம் பார்க்கலாம். பாடலை சொல்லிட்டு நானும் பொருள் சொல்கிறேன். இந்த பாடல் பாடான் திணையில், அதாவது ஒரு மன்னனுடைய நல் இயல்புகளை பற்றி, அவனுடைய வீரம், கொடை, நற்பண்பு பற்றி பாடுவது பாடான் திணையில் வரும். இது வாழ்த்தியல், அவர்களை வாழ்த்தி பாடுவதாக அமைந்தால் துறை வாழ்த்தியல் அப்படிங்கிறதுல வருது. பாட்டை சொல்றேன். முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது பாடல். நெடுநீர் நிறை கயத்து படுமாறி துழி போல நெய் துள்ளிய வரை முகக்கவும் சூடு கிழித்து வாடு ஊன் மிசையவும் ஊன் கொண்ட வெண்மண்டை ஆண் பயத்தான் முற்றழிப்பவும் வெய்துண்ட வியர்ப்பல்லது செய்தொழிலின் வியர்ப்பறியாமை. இது வரைக்கும் சொல்றேன். நெடுநீர் நிறை கயத்து படுமாறி துழி போல. நெடுநீர் அப்படின்னா நெடிய, அதாவது நிறைந்த நீர் நிறைந்த நிறைக்கயம்னா குளம், பெரிய குளம், பெரிதான ஒரு குளத்திலே நிறைய நீர் நிறைந்திருக்கின்றது. அந்த குளத்திலே படுமாறி துளி போல, மழை பெய்யும் பொழுது ஒரு துளி விழும் இல்லையா, அப்பொழுது ஒரு சப்தம் ஏற்படும். நீரிலே மழைத்துளி விழும் பொழுது ஏற்படுகிற சப்தம். அதை போல நெய் துள்ளிய வரை முகக்கவும், அந்த சப்தத்தோடு என்ன ஆகும், அந்த துளி வந்து மேலும் கிளம்பி எதிராக தெரிக்கும் இல்லையா.
நீ அதாவது குளத்திலே நீர் விழும்பொழுது அது தெறிக்கும். அதை போல நெய் நிறைந்த ஒரு பாத்திரத்தில் நெய் துள்ளிய வரை முகக்கவும், வரை என்றால் இறைச்சி, அது நெய் நிரம்பிய ஒரு பாத்திரத்தில் இறைச்சியை வறுக்கிறாங்க. அது துள்ளிய அப்படின்னு சொல்றது அந்த படுமாறி துளி போல அது அந்த பாத்திரத்தில் இருந்து தெறிக்கிறது அந்த இது. அதைத்தான் இங்கே சொல்றாரு. அதை முகக்கவும் அப்படின்னா அந்த வாசனையை முகக்கும்படியாக செய்தானா இந்த மன்னன். அதாவது ஒருவன் சமையல் செய்யும் பொழுது அதை உண்ண வேண்டும் என்கிற ஆசை எப்படி எப்பொழுது ஏற்படும்னா, முன்னாடி வைக்கும்போது கூட இல்லை, அதை தாழிதம் செய்யும் பொழுது ஏற்படுகிற வாசனை இல்லையா, நறுமணம், அது அதை போல இந்த இறைச்சியின் மணம் அவர்களை கவர்கிறதாம். சூடு கிழிந்து வாடு ஊன் மிசையவும், அதோட சூடு கிழித்து அப்படின்னு சொல்லும் பொழுது சூடு என்பது சூடான இறைச்சியை குறிக்குது இங்க. அதை கிழித்து அப்படிங்கும் பொழுது இப்பெல்லாம் கம்பியில குத்தி வாட்டுறாங்கல்ல, அதை போல அதை குத்தி வாட்டி அப்படிப்பட்ட இறைச்சி துண்டையும் மிசையவும் அப்படின்னா உண்ணுவது, உண்ணச் செய்தானா. அதாவது முதல்ல அந்த சட்டியில வறுப்பட்ட அந்த இறைச்சி, அடுத்தது சூட்டுக்கோலால் குத்தி வாட்டப்பட்ட இறைச்சி, அதை உண்ணச் செய்தானாம். அடுத்து ஊன் கொண்ட வெண்மண்டை அப்படின்னு சொல்லி அப்படி இறைச்சி வைக்கப்பட்ட பாத்திரத்துல பால் நிறைந்து வைத்திருக்குதான். வெண்மண்டை, மண்டை என்பது இங்கே ஒரு இரவலர்கள் வைத்திருக்கிற பாத்திரம். அந்த பாத்திரத்துல நிறைய ஆண் பயத்தான் அப்படின்னா பசும்பால் என்று பொருள். அந்த பசும்பாலை நிறைய வைத்து முற்றழி நிறைய கொடுத்திருக்கிறானா. ஆக அந்த இறைச்சி, பசும்பால் இதெல்லாம் உண்ண கொடுத்திருக்கிறான். அதை வெய்துண்ட வியர்ப்பல்லது, அதாவது வெய்து உண்ட அப்படின்னா அந்த சூடான அந்த பொருளை உண்டதுனால ஏற்பட்ட வியர்வை, வியர்ப்பல்லது செய்தொழிலான் வியர்ப்பறியாமை. அதனால தான் எங்களுக்கு வேர்த்திருக்கு, ஆனால் நாங்கள் செய்கிற தொழில்னால எங்களுக்கு வியர்வையே வரலை. ஏன்னா புலவர்களுடைய தொழில் மென்மையான ஒரு தொழில். ஏன்னா அவர்கள் அறிவால் சிறந்தவர்கள், பாடல் பாடுவதில் வல்லவர்கள், பாடல் இயற்றுவதில், செய்யுள் இயற்றுவதில் வல்லவர்கள். அதனால் அவங்க கடுமையான உழைப்பாளிகள் அல்ல. அதனால் அப்படிப்பட்ட வியர்வை, உழைப்பால் அவங்களுக்கு வியர்வை வரலையாம். இந்த அரசனுடைய கருணையால் இவன் அவர்களை போற்றி பாதுகாப்பதனால அவன் கொடுத்த உணவின் காரணமாக அவர்களுக்கு வியர்வை ஏற்படுகிறதாம். செய்தொழிலான் வியர்ப்பறியாமை ஈத்தோன் எந்தை இசை தனதாக. அப்படி கொடுத்தவன் ஈத்தோன் அப்படின்னா அப்படி கொடுத்தவன் இந்த கிள்ளி வளவன் என்கிற மன்னன். அவனை எந்தை, என்னுடைய தந்தை அப்படிங்கிறாரு கோவூர் கிழார். இசை தனதாக, ஆனா அவன் தனக்கு புகழை தனக்கு எடுத்துக்கொண்டானா. இசை தனதாக அப்படிப்பட்டவன் யாருன்னு சொல்லிட்டு அவனுடைய நாட்டு வளத்தை பற்றி கூறுகிறாரு. எப்படின்னா, வயலே நெல்லின் வேலி நீடிய கரும்பின் பாத்தி பன்மலர் பூத்ததும்பின.
அவனுடைய நாட்டில் வயல்கள், வயலே எப்படி இருக்குதுன்னா நெல்லின் வேலி, அங்கே விளைந்திருக்கிற நெல் இருக்கு இல்லையா, அதற்கு வேலியாக நீடிய கரும்பு, நீளமாக வளர்கின்ற கரும்பு, அந்த கரும்பின் பாத்தி பன்மலர், அதற்கு வேலியாக கரும்பை இட்டிருக்கிறாங்க. அந்த கரும்பு பாத்தி சுற்றிலும் இருக்கிறது. அதுல பூத்ததும்பின பூக்கள், இந்த கரும்பு செடியின் பூக்கள் பூத்திருக்கின்றன. அப்படி செழிப்பான வயல்களை உடைய நாடு இவனுடைய நாடு. புறவே, புறவுன்றது இவனுடைய நாட்டின் முல்லை நிலம். புல்லருந்து பல் ஆயத்தான் வில்லிருந்த வெங்குறும்பின்று. அந்த புறவு அப்படின்னு சொல்லப்படுகிற முல்லை நிலம் எப்படி இவனுடைய நாட்டில் இருக்குது அப்படின்னா, புல்லருந்து பல் ஆயத்தான், அதால் புல் அருந்து அப்படின்னா புல்லை உண்ணுகின்ற பல் ஆயத்தான், பல வகையான கால்நடைகள், இங்கே பசுக்கள் ஆடுகள் எல்லாவற்றையும் குறிக்குது. பல் ஆயத்தான் வில் இருந்த வெங்குறும்பின்று, இங்க வில்லை வைத்திருக்கின்ற, கைகளிலே வில்லை வைத்து காவல் காத்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இருக்கின்ற வெங்குறும்பின்று அரணா. அப்படி குறும்பு என்றால் அரண், அப்படி அரண்களை கொண்டதாம் இவனுடைய நாட்டிலே முல்லை நிலம். கடலே, இவனுடைய நாட்டில் கடல் பகுதி எப்படி இருக்குது? கடலே கால் தந்த களம் எண்ணுவோர் காணர் புன்னை சினை நில குந்து. கழியே சிறுவெள் உப்பின் கொள்ளை சாற்றி பெருங்கல் நன்னாட்டு உமன் ஒலி குந்து. இது என்ன அப்படின்னா கடல் எப்படி இருக்குது கடல் புறம் அப்படின்னா கால் தந்த களம், காற்றினால வரக்கூடிய கலங்கள். அதாவது இங்கே களம் என்பது கப்பலை குறிக்கிறது. அந்த கப்பல் இப்பொழுது பல மோட்டார் படகுகள் அப்படின்னு சொல்கிறோம், இயந்திர படகுகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலத்திலே இயந்திர படகுகளை இங்கே குறிக்கலை. இங்கே கால் தந்த களம் அப்படின்னு சொல்லும் பொழுது காற்று வீசுகின்ற திசையிலே செல்லுகின்ற கப்பலை குறிக்கிறது களம். அந்த களத்தை எத்தனை என்று எண்ணிக்கொண்டிருப்பார்களாம். எண்ணுவோர் காணற் புன்னை, அவர்கள் காணல் புன்னையிலே இருக்கு, புன்னை மரங்கள் நிறைந்திருக்கின்ற பகுதியிலே அந்த காணலிலே அதை எண்ணிக்கொண்டிருப்பார்களாம். சினை நிலக்குந்து அப்படிங்கும் பொழுது அந்த புன்னை மர உயர்ந்து வளர்ந்திருக்கின்ற அந்த புன்னை நிலத்திலே அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்களாம். ஏன்னா மக்கள் இங்கே ரெண்டு விதமாக இந்த நிலக்குந்து அப்படிங்கிறது அந்த புன்னை மரம் உயரமாக வளர்ந்த தன்மையை குறிக்குது. இன்னொன்று அலைக்குந்து அப்படின்னு சொல்லு எழுதப்பட்டிருக்கு சில பிரதிகளில். அப்படி சொல்லும் பொழுது இந்த கடலின் அலைகள் அந்த புன்னை மரத்தின் கிளைகளில் மோதுகின்ற காட்சியை அது சொல்கிறது. ரெண்டுமே அழகான பொருள் தரக்கூடியதாக இருக்குது. கழியே இங்கே உப்பங்களியை குறிக்குது. அந்த கடல் புறத்தில் இருக்கிற உப்பங்களி எப்படி இருக்குதுன்னா சிறு வெள் உப்பின், அதாவது பொடியாக இருக்கிற வெள்ளை உப்பு, அந்த உப்பின் கொள்ளை சாற்றி, கொள்ளை என்றால் இங்கே விலை, இன் இன்றைக்கு விலைக்கு கொள்ளை என்ற பெயர் வைத்திருக்கலாம், ஏன்னா விலைவாசி எங்கேயோ உச்சத்தில் இருக்கிறது. ஆனால் அப்பொழுதே விலைக்கு கொள்ளை என்ற பெயர் இருந்திருக்கிறது தமிழிலே. கொள்ளை சாற்றினா உப்பின் விலை கூறி, பெருங்கல் நன்னாட்டு உமன் ஒலிக்கொந்து. உமணர்கள், உமணர்கள்னா உப்பு விற்கிறவங்க. அவங்க என்ன செய்வாங்க, இந்த கடற்புறத்திலே விளைகின்ற உப்பை எடுத்துக்கொண்டு மலைநாட்டிலே விலை கூறுவார்களாம். அது பெருங்கல் நன்னாட்டு உமன் ஒலிக்குந்து அப்படின்னா அங்கே அவர்களுடைய விலை கூறுகிற அந்த சப்தம் ஆரவாரம் அங்கே நிறைந்திருக்கிறதா. ஆக இவனுடைய நாட்டிலே அன்ன நன்னாட்டு பொருணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசனை அப்படிப்பட்ட நாட்டின் தலைவன் அப்படின்னு இவர் குறிப்பிடுறாரு. எப்படின்னா வயல், அந்த வயலின் செழிப்பு. அடுத்தது வயலுக்கு அடுத்ததாக அவர் குறிப்பிடுவது ஆய இந்த கால்நடைகள் நிறைந்த முல்லை நிலத்தின் பகுதியை பல கால்நடைகள் நிறைந்ததாக குறிப்பிடுறாரு. அடுத்து கடல் பகுதி, கழிப்பகுதி, கானல் பகுதி, இதையெல்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. இப்படி ஒரு செழிப்பான ஒரு இடத்தின் தலைவன் அப்படின்னு சொல்றாரு. அன்ன நன்னாட்டு பொருணம் யாமே, அப்படிப்பட்ட தலைவனை உடையவர்கள் நாங்கள். நாங்கள் யார் தெரியுமா? பொறா அப்பொருணரே. நாங்கள் பொறா பொருணரா. அதாவது பொருணர் அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்குது. ஏன்னா போர் புரிகிறவர்களுக்கு பெயரும் பொருணர், அதே நேரத்தில் புலவர்களுக்கு இன்னொரு பெயரும் பொருணர். அதனால தான் பாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொருணர்னா புலவர்களையும் குறிக்கும். அப்படிப்பட்ட, அதாவது போர் புரியாத பொருணர் நாங்கள் அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு? ஏன்னா வியர்வையே வராதபடி எங்களை பாதுகாக்கிறான், அவன் நாடு மிக செழிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அவங்க நாங்கள் எப்படி இருக்கிறோம்? குணதிசை நின்று குடமுதற் செலினும், வடதிசை நின்று தென்பயிர் செலினும், தென் திசை நின்று குறுகாது நீடினும், யாண்டும் நிற்க வெள்ளி யாம் வேண்டியது உணர்ந்தோன் தாழ்வாழியவே. அதாவது வெள்ளி அப்படிங்கிற ஒரு கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிர கிரகம் வந்து எந்த இடத்துல வானத்துல இருக்குதோ அதை பொறுத்து நாட்டிலே பஞ்சமோ மழையின்றி போகிற வறுமையோ ஏதோ ஒன்று ஏற்படுறது. அந்த சுக்கிரன் வந்து அதற்கு காரணமாக இருக்கிறது. சில சமயங்களில் அந்த சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு தகுந்தபடி நல்ல மழை பொழிவும் செழிப்பும் இருக்கும். அதனால அது காரணமாக சொல்லப்படுகிறது. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லைங்கிறாரு புலவர். அந்த சுக்கிரனான வெள்ளி குணதிசை நின்று குடமுதற் செலினும், அதாவது கீழ் திசை கிழக்கு திசையிலிருந்து மேற்க போனா என்ன எங்களுக்கு, வடதிசை நின்று தென் பயிர் செலினும் வடக்கு திசையிலிருந்து தெற்கு போனாலே எங்களுக்கு என்ன, தென் திசை நின்று குறுக தென் திசையில காட்சியளித்து அங்கேயே நிலை பெற்று இருந்தால்தான் எங்களுக்கு என்ன, யாண்டும் நிற்க வெள்ளி அது எங்க வேணா நிற்கட்டும், யாம் நாங்க வேண்டியது உணர்ந்தோன் தாழ்வாளி, எங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு உணர்ந்து எங்களை பராமரிக்கிறவன் போற்றுகிறவன் பாதுகாக்கிறவனுடைய திருவடிகள் வாழ்க அப்படின்னு அந்த மன்னனை பற்றி வாழ்த்தி கூறுறாரு புலவர். ஆக இந்த இரண்டு பாடல்கள், இது முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல், இந்த இரண்டு பாடல்களும் பா பாடப்பட்டவர் யாருன்னா குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் அப்படிங்கிற ஒரு மன்னன், அவனை பற்றி பாடியிருக்கிறாரு இந்த புலவர். இந்த கோவூர் கிழார் பாடிய பாடலிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியாது என்ன அப்படின்னா, அறம். அந்த காலத்தில் எது அறம் அப்படின்னா பல செயல்கள் இருக்கும். ஏன்னா தான தர்மங்கள் செய்வது, கொடை அளிப்பது, நன்மை செய்வது அறம் அப்படின்னா, இங்கே இந்த புலவர் செய்த அறம் என்ன அப்படின்னா, அவருக்கு சம்பந்தமே இல்லாவிட்டாலும் கூட, ஆனால் ஒரு வகையிலே அவருக்கு மிகவும் பிரியமான மலையமான் திருமுடிக்காரி மன்னனின் குழந்தைகளை காப்பாற்றுவது, எங்கேயோ இருந்து விரைந்து வந்து அவர்களை காப்பாற்றுவதற்காகவே அவர் வந்திருக்கிறாரு. அதை காப்பாற்றுவது தன்னுடைய அறம் அப்படின்னு நினைத்து செய்த அவருடைய பெருஞ்செயல் போற்றுவதற்குரியதாக இருக்குது. நாம் இன்றைக்கு புறநானூற்றில் இரண்டு அழகிய பாடல்களை பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி, ராஜி.